நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ பாகம் இரண்டு. முதல் பாகத்தில் அருவி புகழ் திருமணம் முடிந்த பிறகான கதை. அத்தியாயம் இருபத்தி ஒன்று. Singer Bebe Rexha everything's gonna be alright பாடலை பாட அருவியும் அவளோடு பாடிக்கொண்டே சமையல்கட்டில் கினோவா உப்மா செய்து கொண்டிருந்தாள். புகழ் சமையல்கட்டில் எட்டி பார்த்தவன் அதிர்ந்து போய் சத்தம் இல்லாமல் ஷூவை மாற்ற, கையேந்தி தின்னாம போனேன் வை, ஃப்ரிட்ஜில் வச்சு ராத்திரி சூடு பண்ணி இதையே தான் தருவேன். அடியே உப்மா எனக்கு சுத்தமாக பிடிக்காதுடி. சாப்பாட்டில் என்னடா பிடிக்கும் பிடிக்காது? பசிக்கு சாப்பிடவே இங்கே பலருக்கு சோறு இல்லை, இவருக்கு ருசி கேட்குது. வாயடி கொல்றடி, கல்யாணம் பண்ணிட்டு பசங்க அலற காரணமே இதான், அதை செய் இதை செய்யின்னு. இப்போ என்ன உனக்கு விஷமா கொடுத்தேன்? இந்தா அப்படியே இந்த பாலையும் குடிச்சிடு. பீர் குடிச்ச எனக்கு பால், பர்கர் தின்ற எனக்கு உப்மா, சத்திய சோதனை. புகழ் சலித்து கொள்ள, ரொம்ப பேசாத, எனக்கு இன்னைக்கு முதல் நாள் ஆஃபீஸ், டென்ஷனா இருக்கு, அமைதியா சாப்பிடு, கிளம்பலாம். இருவரும் உண்டு முடிக்கா டீனா அழைத்து அருவிக்கு வாழ்த்து கூறியிருந்தாள். அவளுக்கு நன்றி சொல்லி வார இறுதியில் வீட்டுக்கு வர அழைப்பு கொடுத்திருந்தாள். அருவி காரில் அமர்ந்ததும் புகழ் காரை எடுத்திருந்தான். அலுவலக வாசல் வந்து இறங்கிய அருவி கட்டிடத்தை மேலிருந்து கீழ்வரை பார்த்து பெருமூச்சு விட அவளை பார்த்து சிரித்தவன் காரை விட்டு இறங்கி அணைத்து கொண்டான். அருவிக்கு எதுக்கு டென்ஷன்? உன் திறமைக்கு ரெண்டு நாள்ல எல்லாரும் உனக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. வேலை எப்பவும் போல ஒன்று ஒன்று ரெண்டுன்னு சொல்ற அதே வேலை தான். ம் ஜமாய். தேங்க்ஸ்டா கையேந்தி. அடியை புகழேந்தின்னு முழு பேரை சொல்லாட்டி கூட போகுது, புகழ்னு கூப்பிட்டுடி. கையேந்தின்னு சொல்லி என் இமேஜை டேமேஜ் பண்ணாத.
ம், முடியாது போடா. இம்ச உள்ள போ, எனக்கு நேரமாச்சு. புகழ் முகத்தை சுழிக்க அருவி முகத்தில் புன்னகை வர கையசைத்து விடை பெற்றிருந்தாள். மாலை இல்லம் வந்தவன் அருவியை தேட அவளோ சோபாவில் சோர்வாக படுத்திருந்தாள். வேலை எப்படி, ஓகேவா? சில வழக்கங்கள் மட்டும் வேற வேறையே தவிர வேலை ஈஸி தான், பிடிச்சிருக்கு. டின்னர் என்ன செய்யட்டும்? வெளியே போவோமா? எனக்கு டாக்கோஸ் சாப்பிடணும் போல இருக்கு. இருவரும் வெளியே சென்று உண்டுவிட்டு இல்லம் வர இரவு பத்தாகி இருந்தது. புகழ் அருவியை வாசலிலேயே கைகளில் ஏந்தி இருக்க, கையேந்தி அருவி சொல்ல, காலையில மொக்கையா இருந்த இந்த வார்த்தை ராத்திரி நீ சொல்லி கேட்கும்போது ஒரு மாதிரி கிக்கா இருக்கே புகழ் சொல்லவும் அருவி புன்னகைக்க படுக்கையில் உடைகளுக்கு விடுதலை கொடுத்திருந்தனர். முதல் கூடலில் அருவி வாய்விட்டு அழுதவள்தான். ஆனால் இப்போது இந்த இணைப்பு இனிமையாக இருந்தது. திருமணம் முடிந்த இந்த நூறு நாளில் புகழ் அவளின் கடந்த காலத்தை மறக்க என்ன தேவையோ அதை செய்ய தொடங்கியிருந்தான். வேலை முடிந்து வந்து இவன் சமைக்க அவள் உதவி செய்ய என்று பொழுது கழித்து படம் பார்த்து கொண்டே உணவை உண்டு அவர்களின் சின்ன வயது விஷயத்தை பேசி நேரத்தை சுவாரஸ்யமாக மாற்றிக்கொண்டனர். புகழ் அருவியை கையில் ஏந்தி கொண்டால் அருவியின் முகத்தில் குறுகுறுப்பும் நாணமும் வந்து ஒட்டிக்கொள்ளும். பின்னே அங்கு மோகத்தின் சத்தங்கள் மட்டும்தான். அருவி புகழின் கண்ணையே பார்த்திருக்க உச்சம் கண்டவன் உச்சரித்திருந்தான், அம்மு அம்மு என்று. அந்த வார்த்தையை கேட்ட அடுத்த நொடி அருவி அவளின் பலம் முழுக்க திரட்டி அவனை விலக்கிவிட்டு படுக்கையிலிருந்து எழுந்திருந்தாள். அவசரமாக உடைகளை அள்ளிக்கொண்டு குளியலறை உள்ளே சென்றவள் வாய் மூடி அழுதிருந்தாள். புகழுக்கு சில நிமிடம் எதுவும் புரியாது போக புரிந்த நொடி அவன் நெற்றியில் அடித்து கொண்டான். அருவி, கதவு தர, தெரியாம சொல்லிட்டேன். உள்ளே அவளின் அழுகை பெரிதாக, சத்தியமா தெரியாம தான் சொன்னேன், கதவை திறடி. அருவி உடையை மாற்றிவிட்டு கதவை திறக்க புகழ் அணைக்க வர அவனிடமிருந்து விலகியிருந்தாள். மீண்டும் அவன் நெருங்க இவள் அழுகையுடன் விலக, என்னடி இப்போ நான் தொட வந்தா தள்ளி தள்ளி போற, என்னாச்சு இப்போ? என் பொண்டாட்டி தானே நீ, உன்னை நான் அம்முன்னு சொல்லக்கூடாதா?
புகழ், என்னால முடியல, அப்படி சொல்லாத ப்ளீஸ். ஏன் சொல்லக்கூடாது? இன்னும் அம்முன்னு சொன்னா உனக்கு அவன் நினப்பு வருது இல்ல? அப்ப நான் என்ன கேனையா? என்னால அர்ஜுனை என்னைக்கும் மறக்க முடியாது புகழ். கடந்து வர முடியுமே தவிர எதையும் அழிக்க முடியாது. ஓ, அதான் என்னை விட்டு ஒதுங்கி நிக்கிற. நான் தொட்டது பிடிக்கல இல்ல? பைத்தியம் மாதிரி பேசாத புகழ், எனக்கு அந்த வார்த்தையை கேட்க பிடிக்கல. அர்ஜுன் நினப்ப தருது, அது வேண்டாம். முடியாது, கடந்து வா. உன் மனசுல ஏன் பொண்டாட்டின்னு நினப்பு இருந்தா பழகு. இனிமேல் நான் உன்னை அம்முன்னு தான் கூப்பிடுவேன். புகழ் முடிவாக கூற அருவி முறைத்துவிட்டு கண்ணீருடன் சென்று படுத்திருந்தாள். புகழ் ஹாலில் நடைபயின்று அங்கேயே உறங்கியும் இருந்தான். காலையில் அருவி இரவு சண்டையை மறந்து செர்ரி பேன்கேக் ஆரஞ்சு ஜூஸ் என செய்துவிட்டு புகழை அழைக்க வேலைக்கு தயாராகி வந்தவன் அவளை அணைத்து முத்தம் வைக்க அருவியும் புன்னகையுடன் அவன் கன்னத்தை ஈரம் செய்ய புகழ் உண்ண அமர்ந்தவன், பேன்கேக்ல இன்னும் கொஞ்சம் மேப்பிள் சிரப் வேணும் எனக்கு, எடுத்துக்கொடு அம்மு. புகழ் சொல்லிவிட்டு அருவியை பார்க்க அவனின் தலையில் ஆரஞ்சு ஜூஸ் முழுவதையும் கொட்டி அபிஷேகம் செய்திருந்தாள். புகழ் பேசாது அவனை சுத்தம் செய்ய குளியலறைக்குள் நுழைய அவனிடம் எதையும் பேசாது பையை எடுத்தவள் வேலைக்கு சென்றிருந்தாள். புகழ் குளித்து உடைமாற்றி வந்தவன் அனைத்தையும் சுத்தம் செய்து மேப்பிள் சிரப் எடுத்து பேன்கேக்கில் விட்டு உண்டவன் அதையும் கழுவி வைத்துவிட்டு வேலைக்கு சென்றிருந்தான். மாலை இல்லம் வந்தவள் உடைமாற்றி வந்து புகழுக்கு அழைக்க சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. சிறிது நேரம் கழித்து முயற்சி செய்வோம் என்று விட வீட்டின் அழைப்பு மணி அடிக்க அவன்தான் என்று எழுந்து சென்றவளுக்கு பீட்சா டெலிவரி வந்திருந்தது. புகழ்தான் செய்திருக்கிறான் என்று அறிந்து கொண்டவள் உணவுடன் டிவி முன் அமர்ந்தவாறு பீட்சாவை உண்டு கொண்டே அவனுக்கு அழைப்பு கொடுக்க மீண்டும் சுவிட்ச் ஆஃப். மனதிற்கு எதுவோ தப்பாக தோன்ற அவன் அலுவலகம் அழைத்து விவரம் கேட்க அங்கும் இல்லை என்று கூறவும் அருவிக்கு கண்கள் கலங்க தொடங்கியிருந்தது. டீனாவிடம் சொன்னவள் அவனுக்கு மீண்டும் மீண்டும் அழைத்து சோர்ந்திருந்தாள். புகழ் அன்று இரவு இல்லம் வரவே இல்லை. அன்று மட்டுமல்ல, அடுத்த மூன்று நாட்களும் வராது போக அருவி உண்மையாகவே பயந்து போயிருந்தாள். டீனாவின் சமாதானம் மூன்று நாள் அவளை பகலில் வேலைக்கு செல்ல வைத்திருந்தது. ஆனால் உணவை அவளை மறந்து தூங்கும் நேரத்தை தவிர தூக்கத்தை தவிர்த்திருந்தாள். அர்ஜுன் இறந்துவிட்டான் என்று கூறியும் கூட நம்பாது அவன் வருவான் என்று இயல்பாக திடமாக இருந்தவள் இன்று ஏனோ புகழின் இந்த ஒதுக்கமும் அவன் பரிசளித்த தனிமையையும் கடக்க முடியாது சோர்ந்து போனாள்.
அருவி, அவன் ஒரு பைத்தியம். ரொம்ப கோவம் வந்தா இப்படிதான் எங்காவது போயிடுவான். அவன் ப்ராஜெக்ட் ஹெட்டை இப்படித்தான் ஒரு முறை அலைய விட்டான். அவனே வந்துருவான், நீ எப்பவும் போல இரு. இல்ல டீனா, என்னால அம்முன்னு கூப்பிட்டா தாங்க முடியல. அர்ஜுன் முகம் என் கண்ணில் வந்து நிக்குது. நான் என்ன செய்யட்டும்? மறக்க முடியுமா என்னால? முடியும்னு எனக்கு தோணல. அதை சொன்னா புரியாம என்கிட்ட சண்டை போட்டு வீம்பு பண்றான். விடு, கோவம் போய் அவனே புரிஞ்சு வருவான். நீ சாப்பிடு. டீனா முகத்துக்காக அருவி உணவை எடுத்துக்கொள்ள அமைதியாக உறங்கவும் சென்றிருந்தாள். சுவரில் தொங்கிய அவர்களின் திருமண படத்தில் புகழின் கைவளைவில் அருவி சிரித்திருக்க புகழின் கண்ணில் கண்ணீரும் இதழில் புன்னகையும் உறைந்து போயிருந்தது. அவனின் முகம் வருடி கொடுத்தவள் படுக்கவும் மெல்ல உறங்கியிருந்தாள். காலையில் அவள் எழும்போது புகழும் அருகில் உறங்கிக் கொண்டிருக்க அவனை உணர்ந்தவள் திரும்பி கட்டிக்கொள்ள இவனும் அணைத்து கொண்டான். நிறை அத்தியாயம் இருபத்தி இரண்டு. சாரி அருவி, ரொம்ப கோபம். உன்னோட இருந்தா கண்டிப்பா இன்னும் பெரிய சண்டையாகி இருக்கும். அதான் நான் ஹோட்டல் ரூம் எடுத்து அங்க போய் தங்கிட்டேன். ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக கூடாதா புகழ்? நான் எவ்வளோ பயந்து போனேன் தெரியுமா? உனக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு தனியா விட்டு போயிருக்கேடா. ஒரு வாரம் நான் இல்லாம நீ நிம்மதியா இல்லையா? டேய் கையேந்தி! அருவி கோபமாய் கத்த, நான் உணராம சொன்ன வார்த்தை அது. அதுக்கு என்னை விட்டு விலகி நின்னவ தானே நீ? அப்ப நான் இல்லாம நிம்மதியா தானே இருந்திருக்கணும். அந்த வார்த்தையை கேட்கும்போது அர்ஜுன் ஞாபகம் வருது புகழ். எதுக்குடி வருது? உன்னை மறந்துட்டு வேற ஒருத்தி கூட குடும்பம் நடத்தி அவன் குழந்தையும் பெத்தாச்சு. இவளுக்கு இன்னும் அவன் ஞாபகமா இருக்கான். அவன் இந்நேரம் அம்முன்னு அந்த நிலாவை கொஞ்சிக்கிட்டு இருப்பான். ஆமா, அவன் நினைப்பு உனக்கு எதுக்கு வருது? அவன் என்னை மறந்துட்டான்னு உனக்கு தெரியுமா? உனக்கு அர்ஜுனை தெரியாது புகழ். அவன் என்னை மறந்தா அப்ப அவன் உயிர் இருக்காது. என் உருவமும் அருவின்ற என் பேரையும் தான் மறந்துட்டான் அவன். ஆனா அவனுக்குள்ள நிலா மேல இருக்கிற உணர்வு எனக்கானது. நீ சொன்னியே என்ன நினைச்சிட்டு தாரா கூட இருந்தேன்னு, அதே தான் அவனுக்கும். என்ன அங்க அவனுக்கு உணர்வு மட்டும் இருக்கு, உருவமும் பெயரும் இல்லை. இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும். ஆனா இப்போ உனக்கு நான், எனக்கு நீ, அவ்வளோதான். நமக்கு நடுவுல வேற யாருக்கும் இடம் இல்லை. நான் உன்னை இழக்க தயாராகவும் இல்லை. என் காதல் அவனோட காதலை விட ஆழமானது, அதை புரிஞ்சுக்க. இனிமேல் நான் அம்முன்னு கூப்பிட மாட்டேன். ஒருவேளை என்னை மறந்து எப்பவாவது சொன்னா சண்டை கட்டி சீன் போடக்கூடாது, என்னை விட்டு விலகி போகக்கூடாது, சரியா? என்னை விட்டு தள்ளி போன கொன்னுடுவேன்.
புகழ் சொன்னதை கேட்டு அருவி அவனை நிமிர்ந்து பார்க்க, பல வருஷ தேடல் நீ எனக்கு. காதலை உணர்ந்து உன்னை தேடி தேடி சோர்ந்து போய் எங்க இந்தியாவில இருந்தா கல்யாணம் பண்ணணுமோன்னு பயந்து போய் நாட்டை விட்டு இங்க ஓடி வந்து இங்க இருந்தும் உன்னை தேடி அலுத்து போன அப்புறம்தான் என் படுக்கையில தாராக்கு இடம் தந்தேன். நீ கிடைக்கவே மாட்டேன்னு முடிவு பண்ண அப்புறம் கல்யாணம் பண்ற எண்ணமே இல்லை எனக்கு. என் உடல் தேவைக்கு தாராவை தொடும்போது கூட உன்னைத்தான் அவகிட்ட தேடினேன். நீ எனக்கு கிடைப்பேன்னு தெரிஞ்சிருந்தா என் மனசு மாதிரி என் உடம்பையும் உனக்கு மட்டும்தான் கொடுத்துருப்பேன். உனக்காக காத்திருந்திருப்பேன். எனக்கு நீ தாண்டி எல்லாமே. என் அம்மாவை என் குடும்பத்தை மொத்தமா விட்டு உன்கிட்ட வந்துட்டேன் அருவி. எனக்கு எந்த நிமிஷமும் உன் நினப்பு தான். ஆனா உனக்கு என் காதல் பெருசு இல்லை தானே? அவன் நேசத்தை தானே நிறைச்சு வச்சிருக்கு உன் மனசு. வலிக்குதடி. இப்ப எல்லாம் என் வேண்டுதல் என்ன தெரியுமா? அவனுக்கு உன் ஞாபகம் திருப்பி வரக்கூடாதுங்கிறது தான். என்கிட்ட இருந்து உன்னை பிரிக்கிறது எதுவா இருந்தாலும் அதை அனுமதிக்க மாட்டேன் அருவி. டேய் கையேந்தி, ஏன் இத்தனை எமோஷனல் ஆகுற? முடிஞ்சு போனது திரும்பி தொடராது புகழ். உனக்கான என் காதல்ல குறை இல்லவே இல்லை. ஆனா என் கடந்த காலத்தை கடந்து வர எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும். எதையும் உடனே மாற்ற முடியாது. ஆனா மாற்றம் நிச்சயம். ஒரு வாரமா நீ இல்லாம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? இனிமேல் இப்படி விட்டு போகாத புகழ், ப்ளீஸ். போமாட்டேன். புகழ் அவளை நெஞ்சோடு சேர்த்து கன்னத்தில் இதழ் ஒற்றி எடுத்தான். காலை டீனா வரவும் புகழை திட்ட அவனோ அதையெல்லாம் ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டிருந்தான். அருவி காலை உணவை தயார் செய்துவிட்டு அழைக்க மூவரும் ஒன்றாக உணவு உண்டு அவரவர் வேலைக்கு கிளம்பியிருந்தனர். காரில் வந்து ஆபீஸ் வாசலில் இறக்கிவிட்டவன் அவளை அணைத்து நெற்றியில் முத்தம் வைத்து விடை கொடுத்திருந்தான். அருவி அவளின் இருக்கையில் வந்து அமர அவளின் செல்போன் ஒலி எழுப்ப அதை எடுத்து பார்த்தவளின் கண்கள் கலங்கி இருந்தது. அர்ஜுன் தங்க நிற பட்டு சட்டை வேட்டியில் அமர்ந்திருக்க சுடர்மடியில் அமர்ந்திருந்தாள் நிலா. நிலா அர்ஜுன் இருவரின் செல்ல மகள். மகளின் பெயர் சூட்டு விழா புகைப்படங்களை அனுப்பியிருந்தாள் நிலா. ஏனோ அவளிடம் வெறுப்பை காட்ட முடியவே இல்லை அருவியால். ஏன் என்று சிந்தித்து பார்த்தாலும் பதில் என்னவோ தெரியவில்லை என்பதுதான். சொல்ல தெரியாத ஒருவித பரிவு அவளின் மேல். அதனால் அவளின் எண்ணை அழிக்காது வைத்திருந்தாள். இப்போது ஏனோ இந்த காட்சியை கண்டதும் மனம் கலங்கியது. சுடர்மடியில் பொம்மை போல அமர்ந்திருக்கும் அந்த பூப்பந்தை மட்டுமே பார்த்திருந்தாள் அருவி.
நிலா அருவியின் நலம் விசாரித்திருந்தாள். அதன் கீழே மகளுக்கு அர்ஜுன் தான் பெயர் தேர்வு செய்தான் என்றும் மகளின் பெயர் ரித்யா என்றும் கூற அருவி அதிர்ந்திருந்தாள். அது அருவி அவர்கள் இருவருக்கும் மகள் பிறந்தால் வைக்க வேண்டும் என்று பேசி முடிவு செய்திருந்த பெயர். அதையெல்லாம் நினைவில் வைத்திருக்கிறானா இவன் என்று தோன்ற மனம் இன்னும் கலங்கி போனது. முடிந்து போன எதையும் மீண்டும் நினைக்கக்கூடாது என்று முடிவு செய்தவள் அவளுக்கு வாழ்த்தை கூறிவிட்டு மொத்தமாக நிலாவை பிளாக் செய்திருந்தாள். புகழை அழைத்து அனைத்தையும் கூறிவிட்டு உடல்நிலை சரியில்லை என்று கூறி வீட்டில் இருந்து வேலை செய்வதாக தகவல் சொல்லிவிட்டு டீனாவின் பேக்கரிக்கு சென்றிருந்தாள். அருவி, நீ தெளிவான பொண்ணு. உன் அளவுக்கு திடம் எனக்கு இல்லை. நான் உன்னை போல திடமான ஒரு பொண்ணை பார்த்ததும் இல்லை. ஆனா நீயே இப்படியெல்லாம் குழம்பிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. என்னதான் ஆச்சு உனக்கு? இப்போல்லாம் மனசு காரணமே இல்லாம சங்கடமா இருக்கு. ரொம்ப முக்கியமா அர்ஜுன் நிலா ரெண்டு பேர் நினைப்பு அதிகமா இருக்கு. மறக்க நினைக்கிறது கண்ணுக்கு முன்னாடி வந்துகிட்டே இருக்கு. அதான் புகழ் அம்முன்னு சொன்னதும் பதறி அழுதுட்டேன். நானும் சாதாரண பொண்ணு தான் டீனா. எனக்கும் பயம் பதட்டம் எல்லாம் இருக்கும் தானே. எல்லாம் சரி, ஆனா புகழ் அவனுக்கு நீ தான் உலகம். உன் பயம் பதட்டம் எல்லாம் அவசியம் இல்லாத விஷயம். நீ இப்போ கவனத்தை வைக்க வேண்டியது உங்க வாழ்க்கை மேல. முடிஞ்சா ஒரு குழந்தை பெத்துக்க முயற்சி செய்யுங்க ரெண்டு பேரும். உங்களுக்குள்ள இன்னும் நெருக்கமும் புரிதலும் வரும். குழந்தை உங்க பந்தத்தை இன்னும் ஆழமானதா மாத்தும். புரியுது டீனா. அந்த நிலாவை பிளாக் பண்ணிட்டேன். இந்த வாரம் எங்கேயாவது புகழ் கூட வெளியே போகணும்னு முடிவு செய்திருக்கேன். தேவையில்லாத இந்த மன உளைச்சலை தூக்கி போடணும் முதல்ல. அதை செய். அப்போ பிரைட்டன் பீச் போயிட்டு வாங்க. ஓஷன் டிரைவ்ல ரூம் புக் பண்ணிட்டு போங்க. ஒரு நாள் பீச்சில் ஆட்டம் போட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. மனசு லேசாகிடும். அங்கே டெலிகிரில்னு ஒரு கடை இருக்கு. அங்கே லேம்ப் கிரில் கிடைக்கும். அவ்வளோ ஜூஸியாக இருக்கும் கறி. கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய கடை அது. எல்லாத்தையும் சரியாக சொல்கிறத பார்த்தா முன்னாடியே போயிட்டு வந்திருக்க போல. ஆமாம், வெஸ்லி கூட மூணாவது முறை டேட் போனப்போ இங்கே தான் போனோம். உனக்கு லைஃப் எப்படி போகுது டீனா? ரொம்ப நல்லா இருக்கு. என்ன வெஸ்லி கூட அதிக நேரம் செலவு செய்ய முடியல. அவன் டாக்டர், நான் பேக்கர். நேரம் சரி வரல. அதை தவிர நாங்கள் ஹாப்பி.
குழந்தைய பற்றி உங்கள் பிளான் என்ன? குழந்தை வேணுமான்னு எனக்கு யோசனை. வெஸ்லி தயாராக தான் இருக்கான். நீ ஏன் சொல்லு, எங்களுக்கே நேரம் இல்லை, இதில் எங்களுக்கு இப்போ குழந்தை எதுக்கு? என் தொழிலை மொத்தமாக மூடிட்டு போக முடியாது என்னால். ஸோ கொஞ்ச நாள் போகட்டும்னு வெஸ்லி கிட்ட சொல்லிட்டேன். அவனும் ஓகே சொல்லிட்டான். இதே இந்தியாவாக இருந்தா குழந்தை பெற்றுட்டு எதையும் செய்யின்னு சொல்லுவாங்க. பெண்ணுக்கு ஒரு தொழில், விருப்பம் இதெல்லாம் அவங்க கண்ணுக்கே தெரியாது தெரியுமா? அது இருக்கட்டும், நான் உன்னை பெத்துக்க சொன்ன காரணம் வேற. விருப்பம் இருந்தா முயற்சி செய்யுங்க. ஏன்னா உன் கடந்த நாட்களை நீ மறக்க, இல்லை உன் எண்ணங்களை திசை திருப்ப இந்த குழந்தை உனக்கு உதவியா இருக்கும். ஒரு குடும்பமா நீ உணரும்போது தேவையில்லாத விஷயங்கள் காணாமல் போயிடும். புகழ் அம்மா புகழ் கூட பேச வாய்ப்பு இருக்கு. Thanks டீனா, நான் கிளம்புறேன். எனக்கு புகழை பார்க்கணும் போல இருக்கு. இந்தா இந்த அப்சைட் டவுன் பீச் கேக் சாப்பிட்டு போ. நீ கால் பண்ணதும் நமக்காக பேக் பண்ணேன். அருவி உண்டு முடிக்க புகழுக்கும் பேக் செய்து கொடுத்திருந்தாள். அருவி வீட்டின் உள்ளே நுழைய ஹாலில் அமர்ந்திருந்தவன் அவளை நெஞ்சோடு அணைத்து முதுகை ஆதரவாக தடவி கொடுத்தான். அத்தியாயம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.